அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் என்ன குறை கஷ்டம் இருந்தாலும் அது தீர வேண்டுமென்றால் முருகனை வழிபட்டால் போதும், பிரச்சனை தீரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் வளர்பிறை சஷ்டியின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். மனதார முருகனை நினைத்து அவரது திருநாமங்களை உச்சரித்தாலே போதும், ஓடோடி வந்து அருள் செய்வார். தன்னுடைய பக்தர்களை காக்க மயில் மீது விரைந்து வரக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபடுவதால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடியதாகும். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் சஷ்டி திதியாகும். அதிலும் முருகர் வழிபாட்டிற்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி திதி அதீத சிறப்பு பெற்றதாகவும், மாதத்திற்கு ஒருமுறை வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் பலனை தரக்கூடிய கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை மட்டுமின்றி எந்த நாளில் முருகனை நினைத்து வழிபட்டாலும் கார்த்திகை விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும். முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக உருவானதே கிருத்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும். இதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு சிவப்பு நேரம் மலர்கள் சூட்டி வழிபடலாம். செவ்வரளி மாலை அணிவிப்பது சிறப்பு. அப்படி கிடைக்காதவர்கள் செம்பருத்தி பூ, ரோஜா போன்ற மலர்களை வைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். வேல்மாறல் போன்ற பதிகங்களையும் படிக்கலாம். முருகப்பெருமானின் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது சிறப்பாகும். அதோடு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுவதால் முருகனின் அருளால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ செழிப்பு ஆகியவை ஏற்படும். இவற்றோடு முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான திருநீறு, மயிலிறகு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். மயிலிறகு தெய்வத்தன்மை கொண்டது என்பதால் வீட்டிலுள்ள தீய சக்திகளை விரட்டிவிடும். இந்த பொருட்களை வெள்ளிக்கிழமையில் வரும் சஷ்டி அன்று ராகு காலம், யமகண்டம் நேரங்களை தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவதால் பல நன்மைகளும் தெய்வ அருளும் கிடைக்கும். இந்த வீடியோவை சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு கட்டாயம் பகிரவும். நல்லது நடக்கட்டும். ஓம் சரவண பவ.